இந்த வேங்கை வயல் தொடர்பாக ஒரு மறுபடியும் ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காரு. சிபிசிஐடி விசாரணை அதில் நம்பிக்கை இல்லை. சிபிசிஐடி நியமிக்கப்பட்ட நாளிலிருந்து தொடர்ந்து வந்து பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக்குறதுக்கு அப்படி தான் ஒரு ஒரு ஓர வஞ்சனையோடு அந்த விசாரணை நடத்தப்பட்டது. முதல்ல அங்கே வேங்கை வயலில் பிரபாகர்னு ஒரு தம்பியை குற்றத்தை ஒப்புக்கிற சொல்லி அழுத்தம் கொடுத்தாங்க. வழக்கை ஒத்துக்க நாங்கள் வந்து பார்த்து பின்ன பிறகு வந்து அது இல்லாமல் வழக்கு நிற்காது, ஏதோ பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் தம்பி ஒத்துக்கலை. அதன் பிறகு வேங்கை வயலில் அந்த குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்ததை வெளி உலகத்துக்கு ஊடகங்கள் மூலமாக எடுத்து காமிச்ச அந்த நபர்களையே வந்து குற்றவாளியாக்குறாங்க. இது என்ன அப்படின்னா, எப்போதுமே அரசும் அரசு நிர்வாகமும் தலித் மக்களுக்காக பிற்படுத்தப்பட்ட மக்களை பகைச்சிக்காது. எஸ்சிக்காக பிசியை பகைச்சிக்க மாட்டாங்க.
பொலிட்டிக்கல் கால்குலேஷன் சொல்கிறீங்களா? இல்லை எலெக்ஷன்
இது இல்லை இல்லை எலெக்ஷன் மட்டும் இல்லை, எப்போவுமே இந்த மக்களை வந்து எவ்வளோ ஒடுக்கலாம், எவ்வளோ நசுக்கலாம், எந்த பலிகளையும் போடலாம். ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை அது மாதிரி அவங்க மேலே வந்து நீங்கள் அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னு ஒரு பழியை போடும்போது அது வேறு மாதிரி ரியாக்ஷன் வரும். கட்சிகளுக்கே நிறைய நெருக்கடிகள் வரும்.
இல்லை வேறு மாதிரி அப்படின்னா நீங்கள் தேர்தல் கால்குலேஷனுக்கு அப்பாற்பட்டு என்ன?
பொதுவாகவே அது எல்லா கட்சிக்கும், அது ஒரு திமுக அதிமுக எந்த கட்சியுமே பொதுவாகவே எல்லா கட்சிகளுமே தலித்துகளுக்காக இதர ஓபிசி சமூக சமூகத்தை பகிச்சிக்கவே மாட்டாங்க என்றைக்குமே. இப்போ வேங்கை வயல் நடந்த சம்பவம் வந்து ஒரு ரொம்ப மோசமான ஒரு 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 நிகழ்வு. இந்த குடிநீர் தொட்டியில் இந்த சமூகத்தை சேர்ந்தவன், அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ஒருத்தன் கலந்துட்டான் அப்படின்போது ஒட்டுமொத்தமாக அந்த சமூகம் வந்து பழிச்சொல்லுக்கு ஆளாகுது. அப்போ இதுலேருந்து அந்த சமூகத்தை காப்பாற்றுறதுக்கு பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்தே அதை வந்து குற்றத்தை ஒத்துக்க சொல்லி அழுத்தம் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா சிபிஐ கேட்டு வழக்கு தொடுக்கப்பட்டது. சிபிஐ நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்துருச்சு. ஒருவேளை இந்த வழக்கு சிபிஐ கைவசம் போயிருமோ, சிபிசிஐடி கையை விட்டு போயிருமோ, அப்படி போனால் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அவப்பெயர் தானே. அதனால் உடனடியாக ரொம்ப துரித வேகத்தில் நீதிமன்றத்தில் எங்களுக்கு வந்து இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது காலதாமதமாகுது, எங்களுக்கு கூடுதலான நேரம் வே கால அவகாசம் வேணும்னு சொன்னவங்க அடுத்த நாளே இந்த மூன்று பேர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு அதில் வந்து இதான் ஒரு சிக்கல் இருக்குது. அடுத்து தடயங்கள் இது எல்லாமே அழிஞ்சு போச்சு, அழிச்சிட்டாங்க. அந்த குடிநீர் தொட்டியிலிருந்து தண்ணி இப்போ சாம்பிள் எதில் எடுத்து நீங்கள் பண்ணுவீங்க? இப்போ ஏற்கனவே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இந்த தண்ணீரை எதோடு ஒப்பிட்டு சாம்பிள் பார்ப்பீங்க? அப்போ அந்த குடிநீர் த தொட்டியில் இருந்த தண்ணியை எடுத்து சேகரித்து வச்சுருக்கணும். இல்லை, அதை எல்லாமே ட்ரைன் பண்ணி வடிகட்டிட்டாங்க, பைப்லாம் உடச்சி எடுத்துட்டாங்க. இது நாடு முழுவதும் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சே வேங்கை வயல் பிரச்சனை, ஏன் இதில் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையா? இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளெல்லாம் அதை கையில் எடுக்கிறாங்க. இப்போ நாங்கள் எங்கேயாவது வந்து ஒரு ஊடகத்தில் வந்து பேட்டி கொடுக்க போனால் எங்கிட்ட அந்த கேள்வி வைக்கிறாங்க, வேங்கை வயலில் என்ன ஆச்சு, திமுக அரசு என்ன பண்ணுச்சு, நீங்கள் ஏன் அங்கே இருக்கணும், இது மாதிரி ஒரு நெருக்கடி வருது. அப்போ அந்த நெருக்கடியிலிருந்து எப்படி வந்து இதை விரைவாக வந்து முடிக்கிறது அப்படின்னா அது அவசர கதியில் வந்து சொல்லி அதை முடிச்சிருக்காங்க.